Swipe your credit card and get instant payment at just one point nine percent. For more details, call seven eight seven one two seven eight seven one four.
உங்க விஜய், உங்க விஜய் உயிரென வரனா. உங்க விஜய், உங்க விஜய் எளியவன் குரல்னா. உங்க விஜய் நான் வரேன்.
Voice Of Lingesh நேயர்களுக்கு அன்பு வணக்கம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி முதல்ல புதுச்சேரி காவலர்களுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய பாராட்டுகளையும் கொடுத்துடணும், ஒரு நன்றிகளையும் சொல்லிடணும். ஏன்னா ஒரு காவல்துறை எப்படி செயல்படணும் அப்படின்றதுக்கான ஒரு உதாரணம் வந்து புதுச்சேரி காவலர்களை எடுத்துக்கலாம். உண்மையிலேயே நீ வேற கட்சி, நீ அங்கேருந்து இங்கே வந்திருக்க, ஆல்ரெடி அசம்பாவிதம் நடந்திருக்கு, இது எல்லாத்தையும் மைண்டில் வச்சுட்டு நாங்கள் அலட்சியமாக இருப்போம், உங்கள் பேரை இன்னும் நாங்கள் கெடுப்போம், அந்த மாதிரிலாம் இல்லாமல் உங்களையும் வந்து நாங்கள் சரிசமமாக பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த புதுச்சேரி காவலர்கள் எடுத்த அந்த எஃபர்ட் இருக்கு இல்லையா, உண்மையிலேயே அதுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு ஹேட்ஸ் ஆஃப் கொடுத்தே ஆகணும்.
So in that one percent, in case that crowd panics, I want you all to remain calm, right? When they panic, it is our job to show our leadership, remain calm and just make sure, keep the calm the crowd down, calm them down and direct them to the holding area, which is the emergency exit, and that is under sector five. You, you are sector five. So emergency exit is under you. This is a very, very important.
உண்மையிலேயே ஒரு காவல்துறை எந்த அளவுக்கு செயல்படுதோ அதை வச்சு தான் அந்த ஊர் மக்களோட பாதுகாப்பும் சரி, அந்த மக்களுக்கு அந்த ஊர் மேலே இருக்க நம்பிக்கையும் சரி, அதை வச்சு தான் வரும். அந்த விதத்தில் பார்க்கும்போது புதுச்சேரி காவலர்கள் வந்து அப்படியே காலரை தூக்கி விட்டு சுற்றலாம். அந்த மாதிரியான ஒரு செயல்பாடை தான் நாங்கள் இன்னைக்கு காலையிலேருந்து பார்த்துட்டு இருக்கோம். அதுக்காக வந்து நம்ம சோஷியல் மீடியா ஃபுல்லாக இன்னைக்கு காலையிலேருந்து தமிழ்நாடு காவல்துறை வந்து வச்சு செஞ்சுட்டு இருக்காங்க நம்ம மக்கள். உண்மையிலேயே என்னை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாடு காவல்துறையிலையும் நிறைய நல்லவர்கள் இருக்காங்க. நானே இப்போ ரீசெண்டாக கூட ஒரு சில கேஸ் மூலியமாக பார்க்கும்போது நிறைய காவலர்கள், நல்ல காவலர்கள் இருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு காவலர்களை குத்தம் சொல்லி, தமிழ்நாடு காவல்துறையை குத்தம் சொல்லி எந்த ஒரு யூஸும் கிடையாது. ஏன்னா அவங்கள இயக்கிறது யாரு, அவங்க என்ன ஆர்டர் கொடுக்குறாங்களோ அதை தானே செய்வாங்க. அதனால அந்த அரசாங்கம் சரியில்லைன்னா சொல்லணுமே தவிர தமிழ்நாடு காவல்துறையை நம்ம தனிப்பட்ட முறையில் இவங்க சரியில்லை அப்படின்னு சொல்றது எனக்கு ஏற்புடையதா இல்லை.
அது மட்டும் இல்ல, இந்த புதுச்சேரி கவர்மெண்ட்டை பத்தி நாம சொல்லியே ஆகணும். இது டெபினட்டா தமிழ்நாட்டுல இருக்கிற மாதிரி நம்ம திமுக கவர்மெண்ட் மாதிரி கிடையவே கிடையாது. ஏன்னா வேற ஒரு அரசியல் கட்சி நடத்துற நிகழ்ச்சியாகவே இருந்தாலும் அந்த நிகழ்ச்சிக்கு தன்னெழுச்சியா வர நம்ம மக்களுக்கு பாதுகாப்பு கொடுத்து பாரபட்சமே காட்டாம இந்த கவர்மெண்ட் நடந்துகிட்டு இருக்கிறாங்க. அப்படிப்பட்ட இந்த புதுச்சேரி கவர்மெண்ட்டுக்கும் நம்ம புதுச்சேரி சிஎம் சார் அவர்களுக்கும் இந்த நேரத்தில் என்னுடைய மனப்பூர்வமான நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன். இத பார்த்தாவது தமிழ்நாட்டில் இருக்கிற அந்த திமுக கவர்மெண்ட் கத்துக்கிட்டா நல்லா இருக்கும்.
ஆனா அவங்க கத்துக்க மாட்டாங்க, பரவாயில்ல.
பட் புதுச்சேரி காவல்துறையோட இந்த செயல்பாடு கண்டிப்பாக மற்ற காவல்துறைக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு உதாரணமாக எடுத்துக்காட்டாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிக்கிறேன். பல பேர் வந்து இதை பார்த்துட்டு ஓகே நாமளும் இதே மாதிரி தான் புரோட்டோகால் ஃபாலோ பண்ணணும். ஏன்னா நானே பல இடங்களில் பார்த்துருக்கேன், தளபதியோட கூட்டம் முடிஞ்சு போகும்போது டிராஃபிக் ஜாமை கிளியர் பண்ணாமல் ஓரமாக நின்று சிரிச்சு பேசிட்டு இருப்பாங்க காவலர்கள். அதே மாதிரி எவனா அடிச்சுட்டு மண்டை கண்டே உடச்சிட்டாலும் சரி, என்ன பண்ணாலும் சரி, நமக்கு என்ன வம்பு, என்னோ ஏதோ பண்ணிட்டு போகிறோம், அது நியூஸாக நாளைக்கு மாறும்னு சொல்லிட்டு எவன் வீட்டு இளவோ பாயை போட்டு போடு அப்படிங்கிற மாதிரி யாரும் இல்லாமல் இனிமேல் வந்து இந்த புதுச்சேரி காவலர்கள் எப்படி வந்து உங்கள் வீட்டு ஃபங்க்ஷன் மாதிரி எடுத்து பண்ணீங்களோ அந்த மாதிரி எல்லா காவல்துறையுமே எல்லா மக்களுக்கும் ஜனநாயக முறைப்படி என்ன செய்யணுமோ அதை செய்யணும் அப்படின்றத மட்டும் இந்த இடத்துல நான் சொல்லிக்கிறேன். புதுச்சேரி காவலர்களுக்கு மீண்டும் ஒரு முறை ஒரு பெரிய மிகப்பெரிய நன்றிகளை சொல்லிட்டு ஒரு பாராட்டுகளையும் கொடுத்துட்டு வீடியோக்குள்ளே போவோம். அதாவது தளபதி அவர்களுடைய இந்த புதுச்சேரி சம்பவம் இருக்கு இல்லையா, அந்த சம்பவத்துக்கு அப்புறமா சுத்தி கருகுன ஸ்மெல்லு வருது. அப்படியே கொசு தொல்லை தாங்க முடியல, ஒரே கருகுன நாத்தம் அடிக்குது. என்னடான்னு பார்த்தாக்கா இந்த திமுக கும்பல் வந்து வயிறு எரிஞ்சு கருகிட்டு கிடக்குறாங்க.
என்ன பார்பிக்யூ ஸ்மெல் வருது? பார்பிக்யூ ஸ்மெல் வரல? ஓ பெரியப்பா, டேய் எடுத்து வாங்கடா பொங்கல் வைப்போம். பெரியப்பா படு, பெரியப்பா படு.
எப்படியாவது ஏதாவது யாராவது பண்ணி உழட்டி விட்டுருவாங்க அப்படின்னு பார்த்தாக்கா ஒன்றும் பண்ண முடியல. காலையிலேயே பார்த்தீங்கன்னாக்கா அத்துமீறி மூணு நாலு எரும மாடுகள் உள்ளே வந்துருச்சு. அதை பார்த்துட்டு எவனோ திமுக காரன் உள்ளே விட்டா, திமுக காரங்க அத்துமீறி உள்ளே வந்துட்டாங்கலாம் வந்து சோசியல் மீடியாவில் போட்டு கலாச்சிட்டு இருந்தாங்க.
இன்ப வெள்ளம் பொங்கவே ஓடி வருகிறான் உதய சூரியன், ஓடி வருகிறான் உதய சூரியன்.
அதே மாதிரி ஏன் கருகுன ஸ்மெல் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது கரூர் கூட்டத்துக்கு அப்புறமா இனி விஜய்க்கு கூட்டமே கூடாது அப்படின்னு சொன்னவங்க மத்தியில் ஐயாயிரம் பேருக்கு தான் பாஸ் கொடுத்துருக்காங்க. ஆக்சுவலாக அந்த ஐயாயிரம் பேரை தாண்டி பல பேர் உள்ளே போக முடியல அப்படின்னு சொல்லிட்டு புலம்பிட்டு இருந்த காட்சிகளை பார்க்க முடிஞ்சது. பல இளைஞர்கள் வந்து அந்த காம்பவுண்ட் சுவரெல்லாம் எகிரி குதிக்கலாமான்லாம் நிறைய பேர் ட்ரை பண்ணாங்க. அதுவும் சமூக வலைதளங்களில் வந்துட்டு இருந்துச்சு. அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா தளபதி அவர்கள் வராருன்னு தெரிஞ்சாலே கூட்டம் வர்றதுக்கு தயாராக இருக்கு. ஸோ இந்த கரூரை வச்சு அப்படியே விஜய்க்கு ஒரு முத்திரையை குத்தி அவர் கூட்டத்துக்கு இனி ஆள் வராது அப்படின்னு சொல்லிட்டு இருந்தவங்க மத்தியில இந்த கூட்டத்தை பார்த்தாங்க இல்லையா, அதுதான் ஆட்டோமேட்டிக்கா வயிறு பின்னாடி முன்னாடி எல்லாம் எரிஞ்சு கருகுன ஸ்மெல் வருது. இப்போ சரி, இப்போ நம்ம அந்த நிகழ்ச்சியில் நடந்த விஷயங்களை பற்றி பார்ப்போம். அதாவது தளபதி அவருடைய அந்த பிரச்சார வாகனம் அப்படின்றது நேத்தே வந்து புதுச்சேரியை வந்து சேர்ந்துருச்சு. ஸோ அதையே வந்து பார்த்தீங்கன்னா ஆரவாரமாக அங்கே இருக்க மக்கள் எல்லாம் கொண்டாடினாங்க. வெறும் புதுச்சேரி மக்கள் மட்டும் தான் தெரியும் இல்லையா, இங்கே சென்னையிலேருந்து போகிற மக்களாக இருக்கட்டும், அந்த பக்கம் கடலூர் விழுப்புரமாக இருக்கட்டும், யாருமே அலோடு கிடையாது. எல்லையிலேயே போலீஸ் வந்து போகக்கூடாது, உள்ள கிளம்பு வெளியில் போ அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாண்டிச்சேரியை தாண்டி இருக்க எந்த மக்களையும் உள்ளே விடுறது கிடையாது. வெறும் பாண்டிச்சேரி மக்களே பார்த்தீங்கன்னா அந்த பிரச்சார வாகனம் முன்னாடி அவங்க செலிப்ரேட் பண்ணது என்ன, இன்னைக்கு காலையில் இந்த ஃபங்க்ஷனை இந்த அளவுக்கு பண்ணி கொடுத்ததா இருக்கட்டும், உண்மையிலேயே சொல்றேன் மிகப்பெரிய ஹேட்ஸ் ஆஃப் தளபதி அவர்கள். இந்த தமிழ்நாட்டில் மட்டும் கிடையாதுங்க, உலகம் பூரா பரவி இருக்கார் அப்படின்றதுக்கு இந்த புதுச்சேரி சம்பவமும் ஒரு மிகப்பெரிய உதாரணம்னு சொல்லணும். அதே மாதிரி அண்ணன் புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அவரோட உரையை ஆரம்பிக்கும் போதே எங்களுக்கு ரொம்ப நெகிழ்ச்சியாக இருந்துச்சு. அது என்னன்னாக்கா அவரோட தாய் வீடு மாதிரி அப்படின்னு சொல்லணும் பாண்டிச்சேரி. ஏன்னா அங்கே தான் அவர் எம்எல்ஏவாக இருந்தார் இல்லையா, அவரோட உரையை ஆரம்பிக்கும் போதே ரொம்ப நெகிழ்ச்சியாக இருந்துச்சு. அதே மாதிரி அண்ணன் ஆதவ் அர்ஜுனா அவர்கள் ஏதாவது சம்பவம் பண்ணுவார்னு பார்த்தோம். ஆனால் அவர் லைட்டாக பேசிட்டு தளபதியை சம்பவம் பண்ண விட்டாப்புல. அதுக்கப்புறம் வழக்கம் போல நம்ம எல்லாரும் ஆவலுடன் காத்து கொண்டிருந்த தளபதியின் சம்பவம் ஆரம்பம் அப்படின்னு தான் சொல்லணும்.
என் நெஞ்சில் குடியிருக்கும் உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கம். நாமெல்லாம் வேறு வேறு கிடையாது, நாம் எல்லாரும் ஒண்ணுதான். தமிழ்நாட்டுல இருக்கிற மாதிரி நம்ம திமுக கவர்மெண்ட் மாதிரி கிடையவே கிடையாது. இத பார்த்தாவது தமிழ்நாட்டில் இருக்கிற அந்த திமுக கவர்மெண்ட் கத்துக்கிட்டா நல்லா இருக்கும். ஆனா அவங்க கத்துக்க மாட்டாங்க. பரவாயில்ல, வரப்போற எலெக்ஷன்ல நூறு சதவீதம் கத்துக்குவாங்க. அத நம்ம மக்கள் பாத்துக்குவாங்க.
தளபதி அவர்கள் வந்து எப்படி சொல்றது, அதாவது நாம வந்து தமிழக வெற்றி கழகத்தோட தலைவர், ஆனாலும் நமக்கு இந்த அளவுக்கு பர்மிஷன் கொடுத்தாங்க இல்லையா இந்த பாண்டிச்சேரி கவர்மெண்ட், அந்த சீஃப் மினிஸ்டராக இருக்கட்டும், அவங்களுக்கு ஹானர் தெரிவித்த விதம் இருக்கு இல்லையா. உண்மையிலேயே ஒரு எப்படி சொல்றது, ஒரு ஒரு நல்ல ஒரு மனுஷன், அதாவது நமக்கு எதிரே ஒருத்தர் இருக்காரா, நமக்கு எதிராக ஒருத்தர் இருக்காரா, அவரையும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து நமக்கு நல்லது பண்ணால் அவங்கள வந்து அந்த இடத்துல ஹானர் தெரிவிக்கணும் அப்படின்றத தளபதி ஒரு மிகப்பெரிய உதாரணமாக இருந்திருக்காரு. ஸோ பாண்டிச்சேரி சீஃப் மினிஸ்டர் அவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஹானர் தளபதி அவர்கள் தெரிவித்தது ஒரு நெகிழ்ச்சியான தருணம் அப்படின்னு சொல்லணும்.
இந்த புதுச்சேரி கவர்மெண்ட்டை பத்தி நாம சொல்லி ஆகணும். இது டெபினட்டா தமிழ்நாட்டுல இருக்கிற மாதிரி நம்ம திமுக கவர்மெண்ட் மாதிரி கிடையவே கிடையாது. அப்படிப்பட்ட இந்த புதுச்சேரி கவர்மெண்ட்டுக்கும் நம்ம புதுச்சேரி சிஎம் சார் அவர்களுக்கும் இந்த நேரத்தில் என்னுடைய மனப்பூர்வமான நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன்.
அதே மாதிரி வழக்கம் போல் திமுகவை அங்கேயும் போயிட்டு விட்டு கிளி கிளின்னு கிழிச்சிட்டாப்ல. ஏன்னா திமுக வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஆறு இடங்கள்ல வந்து பாண்டிச்சேரியில் எம்எல்ஏக்கள் இருக்காங்க. ஆறு எம்எல்ஏக்கள் வந்து பாண்டிச்சேரியில் திமுகவோட எம்எல்ஏக்கள் இருக்காங்க. ஸோ அதனால் அங்கே இருக்கவங்க வந்து இது வரைக்கும் எதுக்குமே குரல் கொடுக்கல. அதே மாதிரி ஒன்பது இடங்கள்ல புதுச்சேரியில் நம்ம பிஜேபி அவர்கள் வந்து எம்எல்ஏக்கள் இருக்காங்க, ஒன்பது எம்எல்ஏக்கள். ஸோ அவங்களுமே பார்த்தீங்கன்னா அந்த பாண்டிச்சேரியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தளபதி அடுக்கடுக்கு அடுக்குனார் இல்லையா, அந்த பிரச்சனைகள் எதுக்குமே வந்து குரல் கொடுக்கல. பாண்டிச்சேரியில் போதிய நிதி வசதி இல்லை. அதாவது அந்த மக்களுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு தேவையான வசதிகளை இந்த பிஜேபி கவர்மெண்ட் எதுவுமே செஞ்சு கொடுக்கல அப்படின்றத தளபதி அவர்கள் நெத்தி போட்டில் அடித்த மாதிரி பேசிட்டாப்புல. அதாவது இருபது லட்சம் பேர் வாழக்கூடிய இந்த பாண்டிச்சேரியில மீனவர்களை வந்து சுட்டுக் கொல்றாங்க, அந்த அளவுக்கு ஒரு பிரச்சனைகள் இருக்கு. அதே மாதிரி சுற்றுலா தலங்களா இருக்கும்போது அங்கே பார்க்கிங் வசதி இல்லை, அவங்களுக்கு தேவையான நிதி வசதியும் இல்லாம அந்த மாதிரி பல பிரச்சனைகளை வந்து இந்த ஒன்றிய அரசு பாண்டிச்சேரிக்கும் கொடுத்துட்டு இருக்கு. தமிழ்நாடுக்கு மட்டும் இல்லாம பாண்டிச்சேரியும் கண்டுக்காம தான் இருக்கு நம்ம பிஜேபி கவர்மெண்ட்.
தமிழ்நாட்டை ஒதுக்குற மாதிரி புதுச்சேரியையும் ஒதுக்க கூடாதுன்னு நாங்க கேட்டுக்கிறோம்.
ஏறக்குறைய பார்த்தீங்கன்னா ஐயா ரங்கசாமி அவர்கள் வந்து பத்து இடங்கள் கையில் வச்சு அவர் சீஃப் மினிஸ்டர் இருந்தால் கூட ஒம்பது இடங்கள்ல வந்து பிஜேபி அவர்கள் தான் அங்கே ஆண்டுட்டு இருக்காங்க. ஐ மீன் எம்எல்ஏக்கள் வச்சிருக்காங்க. அப்படி இருக்கும்போது அவங்க வந்து தேவையான வசதிகள் செஞ்சு கொடுத்து தான் இருக்கணும். ஆனால் எதுவுமே பண்ணலை அப்படின்றதான் இங்கே மிகப்பெரிய குற்றச்சாட்டை தளபதி அவர்கள் முன்வைக்கிறாரு.
கவர்மெண்டோட கூட்டணி ஆட்சியில இருந்தாலும் புதுச்சேரிய ஒன்றிய அரசு எதுலையுமே கண்டுக்கலன்றது புதுச்சேரி மக்களான உங்களுக்கு நல்லாவே தெரியும். இந்த புதுச்சேரிக்கு இன்னும் மாநில அந்தஸ்து கொடுக்கல. புதுச்சேரி காரைக்கால் பகுதிகளில் மூடப்பட்ட ஐந்து மில்கள், பல்வேறு தொழிற்சாலைகளை மீண்டும் திறக்கிறதுக்கு இதுவரைக்கும் ஒரு துரும்ப கூட கிள்ளி போடல. பல்லாயிரக்கணக்கான இளைஞர்களோட வேலை வாய்ப்புக்காக எதையுமே செய்யல. குறிப்பா காவிரியோட கடைமடை பகுதியான காரைக்காலை மொத்தமா கைவிட்ட மாதிரி தான் இருக்குது. இது எல்லாமே முன்னேற்றம் அடையணும். நான் சொன்ன பல கோரிக்கைகளை எல்லாம் தீர்த்து வைக்கிறதுக்கு நம்ம புதுச்சேரி கவர்மெண்ட்டுக்கும் அதோட மக்கள் திட்டங்களுக்கும் ரொம்ப அக்கறையா உண்மையா துணை நிக்கணும். தமிழ்நாட்டை ஒதுக்குற மாதிரி புதுச்சேரியையும் ஒதுக்க கூடாதுன்னு நாங்க கேட்டுக்கிறோம். கிட்டத்தட்ட இருபது லட்சம் பேர் வாழ்ற யூனியன் பிரதேசமான புதுச்சேரி மத்திய நிதி குழுவில் இடம்பெறவில்லை. அதனால் மாநிலங்களுக்கான நிதி பகிர்தல் அடிப்படையிலும் யூனியன் பிரதேசங்களுக்கான நிதி பகிர்தல் அடிப்படையிலும் புதுச்சேரிக்கு நிதி ஒதுக்கப்படுவதில்லை.
நமக்கு தமிழ்நாட்டுக்கு தான் பிஜேபி எதுவும் செய்யல, நிதி கொடுக்கல, இந்த மாதிரி மதவாத பிரச்சனைகளை வந்து கையில் எடுக்கிறாங்க, ப்ளஸ் வந்து இருமொழி கொள்கை, நீட்டு பிரச்சனை, இந்த மாதிரி பல பிரச்சனைகள் பண்ணுறாங்கன்னு பார்த்தா நம்மளை தாண்டி இந்த மாதிரி தளபதி அவர்கள் வெளியில் போகும்போது தான் நமக்கே தெரிய வருது பாண்டிச்சேரியிலும் இந்த பிரச்சனை இருக்குது, கேரளாவிலையும் இந்த பிரச்சனை இருக்குது அப்படின்றது இப்போ தான் நமக்கு ஒன்று ஒன்றா வெளில வர ஆரம்பிக்குது. எனக்கு என்னன்னா பிஜேபி வந்து இந்த பக்கம் சவுத்தில் இருக்கவங்களுக்கு யாருமே எதுவுமே செய்யாமல் வடக்கனுக்கு மட்டும் எல்லாம் செய்கிறாங்களே, அப்படின்னு வடக்கன் செஞ்சுட்டான்னு எனக்கு ஒன்றும் புரியல. எது எப்படியோங்க தளபதி அவர்கள் பாண்டிச்சேரியிலையும் கால் பதிக்க ஆரம்பிச்சிட்டாரு. அங்கேயும் தவெக கொடி பறக்கத்தான் போகுது. யாருக்கு தெரியும், ஐயா ரங்கசாமி அவர்களோட கூட்டணி வச்சாலும் வைக்க வாய்ப்பு இருக்கு. அந்த மாதிரி தான் போயிட்டு இருந்துச்சு. நான் இன்னைக்கு மீட்டிங்லேயே பார்த்தீங்கன்னாக்கா ஐயா ரங்கசாமி அவர்களை பத்தி புகழ்ந்து பேசினார். ஆனால் உண்மையிலேயே சொல்றேன், ஐயா ரங்கசாமி அவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய பாராட்டுகள் நம்ம சார்பாக கொடுத்தே ஆகணும். ஏன்னா ஆல்ரெடி வந்து அவரோட ஏஎன்ஆர்சி கட்சி இருக்கட்டும், டிஎம்கே, பிஜேபி, காங்கிரஸ், ஏடிஎம்கே, இந்த மாதிரி பல கட்சிகள், சுயேட்சை கட்சிகள் இருக்கு. இவ்வளோ பேர் இருந்தாலும் கூட டிவிகே அப்படின்ற ஒரு புது கட்சியை உள்ள விடுறதுக்கு கண்டிப்பாக யாராக இருந்தாலும் யோசிப்பாங்க. எதுக்கு இவர் வந்து நமக்கு ஒரு மிகப்பெரிய தலைவலியாக இருந்துருவாரோ, எல்லா இடங்களையும் இவரே வந்து நின்றுட்டாருன்னா என்ன பண்ணுறது, இவர் ஆட்சியை பிடிச்சா என்ன பண்ணுறது, இந்த மாதிரி எந்த ஒரு இதுவும் இல்லாமல் இன்னைக்கு நான் முதலமைச்சராக இருக்கேன், நீ என்கிட்ட ஒரு கேள்வி, நீ என்கிட்ட ஒரு கோரிக்கை வைக்கிற, அந்த கோரிக்கையை நிறைவேற்ற வேண்டியது என்னோட கடமை, அதை நான் பண்ணுறேன், நான் இங்கே எவ்வளோ சிறப்பாக பண்ணுறேன் அப்படின்றது தமிழ்நாட்டுக்கு ஒரு எடுத்துக்காட்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஐயா ரங்கசாமி அவர்கள் பண்ணார் இல்லையா, அவருக்கு ஒரு மிகப்பெரிய ஹேட்ஸ் ஆஃப் கொடுத்தே ஆகணும் நம்ம Voice Of Lingesh சார்பாக. எனக்கு தெரிஞ்சு அட்லீஸ்ட் இதை பார்த்தாவது பல பேர் திருந்துவாங்கன்னு நினைக்கிறேன். ஆனால் திருந்துற ஜென்மங்களா இதுங்கெல்லாம். திரும்பவும் அடுத்த கூட்டம் போட்டாக்கா என்னென்ன இது பிரச்சனை கொடுக்கக்கூடாதோ எல்லா பிரச்சனைகளும் கொடுக்கத்தான் செய்வாங்க. அந்த மாதிரியான ஆட்கள், ஏன்னா வந்து அவங்க அடிமடியில் கை வச்சிடணும்னு ஒரு பயம். ஆனால் அந்த பயம் ஏன் ஐயா ரங்கசாமிக்கு இல்லை அப்படின்னு தான் தெரியல. ஜனநாயக முறைப்படி ஒருத்தர் என்கிட்ட ஒரு கோரிக்கை வைக்கிறாங்க, அந்த கோரிக்கையை நிறைவேற்ற வேண்டியது என்னோட கடமை. எலெக்ஷன் எலெக்ஷனில் பார்த்துக்கலாம், பட் அதுக்கு முன்னாடி நீ கேட்கறத நான் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு செஞ்சார் இல்லையா, அங்கே நிற்கிறாருங்க அவரு. இங்கேயும் ஒரு சிலர் இருக்காங்க, அவங்கள பற்றி சொல்றதுக்கு வார்த்தை இல்லை. ஊழல் பண்றதுலயே மூணு நேரம் கவனமா இருக்காங்களே தவிர மற்றபடி வேற யார் எது கேட்டாலும் I don't care தான்.
I don't care.
எது எப்படியோங்க, கடைசியில் பாண்டிச்சேரியில் தவெக கொடி பறக்கிறது நிச்சயமாகி போச்சு. ஸோ நம்ம அங்கே பாண்டிச்சேரியில் போயிட்டோம் அப்படின்னாலே கண்டிப்பாக திமுகவும் பாஜகவும் அங்கேருந்து வெள்ளையனே வெளியேறுங்கிற மாதிரி அவங்கள வெளியேற்றுறது கண்டிப்பாக உறுதி. ஏன்னா அவங்க தான் நம்மளோட முதல் எதிரிகள். ஐயா ரங்கசாமி அவர்களோட கூட்டணி வச்சாலும் சரி, சுயேட்சையாக நின்னாலும் சரி, நம்மளோட எதிரி அப்படின்றது பாஜக திமுக, வேற எதுவுமே கிடையாது. எனக்கு என்ன ஒரு ஆசைன்னா, இந்த கொத்தடிமைகள் மாதிரிலாம் எனக்கு ஒரு ஆசை இல்லைங்க. ஐயா இன்பையாவை எப்படியாவது முதலமைச்சர் ஆக்கி பார்க்கணும் கொத்தடிமைகள் சொன்னாங்க இல்லையா, அந்த மாதிரி ஆசைலாம் இல்லை. தளபதி அவர்கள் வந்து இந்த பாண்டிச்சேரி போனாரா, அடுத்து அப்படியே கேரளா போனாரா, அடுத்து அப்படியே ஆந்திரா போனாரா, அப்படியே வந்து ஒரு ஒரு இடமா கர்நாடகாலாம் போய் கொஞ்சம் கொஞ்சமாக நார்த் வரைக்கும் போய் அப்படியே இந்தியா ஃபுல்லாக கையில் பிடிச்சி எல்லா இடத்துலையும் தவெக கொடி பறக்கணும் அப்படின்ற எனக்கு ஒரு ஆசை. ஏன்னா நம்ம கொடுக்குற ஆட்சியை பார்த்து வடக்கனே, அதாவது பான்பராக் போடுற வடக்கனே வாயை புழக்க வைக்கணும் உண்மையிலேயே. ஏன்னா அவங்களுக்கே அப்பதான் தெரியும், அட பாவிகளா, இவ்வளவு நாள் இந்த பிஜேபி வந்து மதவாத பிரச்சனையை தூண்டி விட்டு ஒரு அரசியல் பண்ணாங்க, ஜெய் ஸ்ரீராம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அரசியல் பண்ணிட்டு இருந்தாங்க, யாருக்கும் தனக்கு தேவையில்லாதவங்களுக்குலாம் நிதி கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டு ஒரு அரசியல் பண்ணாங்க. அந்த மாதிரிலாம் எதுவுமே இல்லாமல் இவர் எல்லாரையும் நம்ம மக்கள் அப்படிங்கிற மாதிரி பார்க்குறாருப்பா இவர். அது மட்டும் இல்லாமல் இந்தியா ஃபுல்லாக சட்ட ஒழுங்கு எப்படி நிற்கும் அப்படின்றது நமக்கே தெரியும். தளபதி அவர்கள் வந்துட்டார் அப்படின்னாக்கா இப்போ சொல்றாங்க இல்லையா, இங்க இருக்க தாய் கேள்விகள்லாம் வந்து பீகாரை பாருங்க, உத்தரப்பிரதேச பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு தளபதி அவர்களோட கொடி போயிட்டு டெல்லியில பறந்துச்சு அப்படின்னாக்கா கண்டிப்பா அதுக்கப்புறம் நீங்க பாருங்க உத்தரப்பிரதேஷ் பீகார் எப்படி இருக்குன்னு மட்டும். இறுதியா ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் சொல்லிக்கணும்னு ஆசைப்படுறேன். அதாவது மக்கள் மனசுல தளபதி அவர்கள் ஒரு மிகப்பெரிய ஒரு இடத்தை பிடிச்சிருக்காரு அப்படின்றது இந்த பாண்டிச்சேரி சம்பவத்துக்கு அப்புறமா தெரியுது. ஏன்னா கரூரை வச்சு இவங்க ஒரு வேலை பண்ணலாம்னு நினைச்சாங்கன்னா அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா மேல மேல மக்களோட ஆதரவு தளபதி கொடுக்கறத பார்க்கும்போது கண்டிப்பா தமிழ்நாடு மட்டும் இல்லைங்க, மிகப்பெரிய ஒரு இடத்தை வந்து தளபதி அவர்கள் பிடிப்பாரு. ஆட்சியிலையும் சரி அதிகாரத்திலையும் சரி இந்தியா ஃபுல்லா இருக்கக்கூடிய, ஏன் சொல்ல போனா வருங்காலத்துல பிரதமர் ஆகிறது கூட பல வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா அந்த அளவுக்கு அவரோட ஆட்சியை பார்த்துட்டு மற்ற ஸ்டேட்டும் வந்து இவர் தான் நம்மளை ஆளணும் அப்படின்னு சொல்ற அளவுக்கு எப்படி ஆட்சியை கொடுக்குறாருன்னு மட்டும் பாருங்க. ஸோ மக்கள் மனசுல ஒரு மிகப்பெரிய இடம் பிடிச்ச தளபதிக்கு நம்மளுடைய வாழ்த்துக்களை சொல்லிப்போம். கண்டிப்பா ரெண்டாயிரத்தி இருபத்தியோட களமும் நமது காலமும் நமது அப்படின்னு மட்டும் சொல்லிப்போம். ஏன்னா மக்கள் அவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பாங்களே, இந்த ஊழல் பண்ணதெல்லாம் யாரோட காசு, நம்ம காசு தானே ஊழல் பண்ணாங்க, அதெல்லாம் மக்கள் கண்மடி வந்து போகுமா இல்லையா? அதுக்கெல்லாம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல மக்கள் கண்டிப்பா தக்க பாடம் திமுக புகட்டுவாங்க. தளபதி அவர்கள் தனி பெரும்பான்மையோட ஆட்சி அமைப்பார் அப்படின்றதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்லை.
உங்க விஜய், உங்க விஜய், உயிரென்ன வரனா? உங்க விஜய், உங்க விஜய், எளியவன் குரல் நான். உங்க விஜய் நான் வரேன். கான்பிடண்டா இருங்க மக்களே, நல்லதே நடக்கும், வெற்றி நிச்சயம். நன்றி, வணக்கம்.
ஆ, மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.